பணத்தை சாமி கிட்ட வைக்கிறீங்களா? இனி மறந்தும் இந்த தப்ப பண்ணாதீங்க, வெரி டேஞ்சர். பணம் பணம் இல்லாதவர்கள் பிணத்துக்கு சமம் என்று சொல்வார்கள். பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும். அதுபோலத்தான் பணம் இல்லாமல் ஒரு நாள் கூட வாழ முடியாது. ஏனென்றால் இங்கு மொத்த உலகமே பணத்தால் தான் இயங்குகிறது. நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் ஓடி ஓடி உழைப்பது எதற்கு? இந்த ஒற்றுக்காவதால். ஏனென்றால் இது இருந்தால்தான் நாம் சந்தோஷமாக வாழ முடியும். எதை எடுத்தாலும் அதற்கு பணம் தான் முதலில் முக்கியம். எந்த பொருள் வாங்க வேண்டுமென்றாலும் சரி, சாப்பிட வேண்டும் என்றாலும் சரி, பணம் தான் முக்கியம். நாம் ஓடி ஓடி எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் பணம் நம் கையில் நிற்பதே இல்லை. எப்படி வருகிறதோ அதே வேகத்தில் போய்விடுகிறது. ஏனென்றால் இங்கு உள்ள விலைவாசிகளும் அப்படித்தான். ஒவ்வொன்றும் விலை ஏறிக்கொண்டே போகிறது. ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு சாதாரண இருவர் இருக்கும் குடும்பத்திற்கே ஐநூறு ரூபாய் தேவைப்படுகிறது. ஒரு அரிசி நூறு ரூபாய் ஆகிவிட்டது. ஒவ்வொரு விலைவாசியும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அது மட்டுமல்லாமல் வீட்டு பொருட்களில் இருந்து எல்லாமே இஎம்ஐ வாங்கி வைக்கிறோம். மாதம் சம்பளம் கிரெடிட் ஆன உடனே இஎம்ஐக்கு டெபிட் ஆகிவிடுகிறது. நான் பணத்தை எப்படி சேமிப்பது என்றே தெரியவில்லை. அதிகமாக விரய செலவுதான் செய்கிறோம். பணத்தை இப்போதெல்லாம் சேமிப்பவர்கள் மிகவும் கம்மி. அதனால அந்த ஓடி ஆடி உழைக்கும் பணத்தை எப்படி சேர்த்து வைக்க வேண்டும் என்று பல வழிகள் இருக்கிறது. அதே போல் நாம் கையில் இருக்கும் பணம் நிலைத்திருக்கவும் பல வழிகள் இருக்கிறது. அவையெல்லாம் என்னவென்று பார்ப்போம். நாம் சம்பளத்தை வாங்கிய உடனே என்ன செய்வோம்? உடனே கடவுளிடம் பூஜை அறையில் தான் போய் வைப்போம். ஏனென்றால் கடவுள் தான் நமக்கு இதை கொடுத்திருக்கிறார். அவருக்கு தான் முதலில் மரியாதை செலுத்த வேண்டும் என்று மொத்த பணத்தை அவரிடத்தில் கொண்டு போய் வைப்போம். ஆனால் அது தவறு. இனி ஒருபோதும் இந்த தவறை நீங்கள் செய்து விடாதீர்கள். இப்படி செய்தால் உங்களுக்கு பணம் நிலைக்கவே நிலைக்காதாம். என்ன ஆச்சரியமாக இருக்கிறதா? இல்ல, நமக்கு படி அளந்தவரே கடவுள்தானே, அவரிடத்தில் வைக்க கூடாது என்று எப்படி சொல்வீர்கள் என்று நினைக்கலாம். ஆமாம், வைக்க கூடாது. ஏனென்றால் நம்மிடம் வரும் பணம் நம் கையில் மட்டும் இருப்பதில்லை. எத்தனையோ பேர் கையில் இருந்து நம் கைக்கு வரும். பணத்திற்கு நல்லவர் கெட்டவர் என்று யாரையும் தெரியாது. ஏனென்றால் நம் பணம் அடுத்தவர்கள் கையில் எல்லாம் சென்று வருவதால் நம் புனிதமான இடமான பூஜை அறையில் இந்த பணத்தை கொண்டு போய் வைக்கக்கூடாது. அது நமக்கு விரயத்தை தான் ஏற்படுத்தும். எதில் பணம் வைக்க வேண்டும் என்று சொல்கிறேன், தெளிவாக கேளுங்கள். பணத்தை நாம் மரத்தாலான பீரோவில் தான் வைக்க வேண்டும். மரத்தினாலான பீரோ அல்லது மரப்பெட்டி இதில் தான் வைக்க வேண்டும். அதிலும் முக்கியமாக தேக்கு மரத்தாலான பீரோவில் வைக்க வேண்டும். ஏனென்றால் தேக்கு மரத்திற்கு பணத்தை தேக்கி வைக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. அதனால் நம் பணத்தை தேக்கு மரத்தாலான தேக்கு பெட்டியில் வைத்தால் நம் பணத்தை அதிக விரயமாகாமல் தேக்கி வைத்துக் கொள்ளும் என்கிற ஒரு ஐதீகம் இருக்கிறது. அதனால் இனி எல்லோருமே பணத்தை நம் வீட்டு பீரோல்களில் வைத்து, அதுவும் முக்கியமாக மர பீரோலாக இருந்தால் அதில் வைத்து நம் பணத்தை செலவு செய்தால் மிகவும் சிக்கனமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது.
பணத்தை எப்பவுமே பூஜை அறையில நம்ம வைக்கக்கூடாது. படி அளக்கிறவரே அவர் தானே, அவர்கிட்ட வைக்கக்கூடாதா அப்படின்ட்டு எல்லார் மனசுலயும் அந்த கேள்வி எழதான் செய்யும். ஏன் அதை சொல்றேன்னா, இப்போ வந்து பணம் வந்து எல்லார் கையிலையும் போகுது, நல்லவங்ககிட்டயும் போகுது, கெட்டவங்ககிட்டயும் போகுது. அந்த பணம் வந்து புனிதமான பூஜை அறையில வச்சோம்னா அந்த பாவம் நம்மளுக்கு தான். மரத்தாலான பீரோல் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுக்காக எல்லாரும் நம்ம மரத்தால் அந்த பீரோ செய்ய முடியாது.
ம தேக்கு மரத்தில் நம்ம சின்னதாக பணம் வைக்கிறதுக்குன்னே கபோர்டு மாதிரி டிராயர் மாதிரி சின்னதாக செஞ்சு வச்சுக்கலாம். தேக்கு மரம்னு எதுக்கு பேர் வச்சுன்னா பணத்தை தேக்கி வைக்கிறது தேக்கு மரம். அத்தனை சிறப்பு வாய்ந்தது வந்து தேக்கு மரம். அந்த தேக்கு மரத்தில் சின்னதாக நம்ம டிராயர் மாதிரி செஞ்சு வச்சுட்டு அதை வந்து இந்த மாதிரி சிகப்பு துணியில் பணத்தை வச்சுட்டு அஞ்சு பச்சை கற்பூரம் ஒரு வசம்பு இப்படி வச்சு நல்லா இப்படி சுற்றிட்டு எப்போ பணம் நம்ம கையில் இருக்கும் போதெல்லாம் அந்த தேக்கு மரத்தில் இப்படி சுற்றி வச்சு பாருங்கள், பணம் வந்து நம்ம கையில் நிறைய சேரும். நம்பிக்கையுடன் உங்கள் செல்வி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.